இருக்கட்டும், எல்லாரும் இங்க நடிச்சாதான் அது என்னமோ இங்க ஒரு தெய்வ உலகம் தமிழ்நாடு. அந்த தெய்வ உலகத்துல நீங்க இருக்கிறீங்க. உங்களை நான் தப்பா சொல்ல, எனி பேசும்போது நீங்க தமிழா பேசுங்க, அதான் நான் கேட்கிறேன். அதே மாதிரி ஓகே, இந்த விழா ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எப்பவும் நான் சொல்ற மாதிரி உலகத்திலே தாய், அந்த தாய்க்கு மிஞ்சி யாருமே கிடையாது. பூமி எப்படியோ அந்த அதுதான் தாய். என்ன உழைச்சாலும் தாங்கிக்கிற அந்த பூமி தான் நம்ம அம்மா. அந்த அம்மாவை யாரும் மறக்காதீங்க. மறந்தவங்க வாழ்க்கையில ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. தந்தை வானம், அதுதான் மழை பொழியும். அந்த தந்தையும் தாயும் இல்லைன்னா உலகம் கிடையாது. இந்த தந்தையும் தாயும் நீங்க யார் யார் மதிக்கிறீங்களோ அவங்க மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். எப்பவுமே போயிட்டு நீங்க வந்து தந்தை கிட்ட சாப்பிட்டீங்களா, அம்மா கிட்ட சாப்பிட்டீங்களா ஒரு வார்த்தை கேளுங்க. அந்த பாசம் உங்களை பெருசா ஆக்கிடும். ஏன்னா அன்னைக்கு வந்து எனக்கு நான்லாம் ஒன்பதாவது பையன், எங்க எங்க பெரியப்பா வீட்டுலாம் பன்னெண்டாவது பையன். அது மாதிரி இப்போ ஒரு குழந்தை பெக்கணும்னா ஒரு லட்ச ரூபா, பத்து லட்ச ரூபா. ஏன்னா குழந்தை பெக்கிறதுக்கு அவங்க கிட்ட அந்த சக்தி கிடையாது. ஏன்னா சாப்பாடு கிடையாது. அதனால அம்மா பார்க்குற சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிக்கொண்டு, அதே மாதிரி நான் பிறந்த தமிழ், நான் எல்லா நாட்டுக்கும் போயிருக்கேன். எல்லா நாட்டிலையும் மாடு அம்மானி தான் கத்துது. ஒரு இடத்துல கூட மம்மின்னு கத்துனதே இல்லை. அந்த தமிழ்நாட்டில் அந்த அந்த தமிழை வந்து அந்த மாடு கூட தெரியுது. இப்போ இடையில ஒரு ஆறு மாசம் குழந்தை அந்த போட்டாங்க. நான் கூட என்னோட யூடியூப்ல போட்டேன். அது அம்மாங்குது அப்பாங்குது, இங்கிலீஷ்ல சொல்ல ஆறு மாசம் குழந்தை. அப்ப அதுக்கு மாதிரி இருக்கும்போது நீங்க காது குத்துறீங்க இல்லை, நான் ஸ்டார்ட் பண்ணல. ஆஹ் அதனால அந்த தமிழ் வாழ்க, தமிழனா பிறந்தது சந்தோஷம். தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, வென்றே தீருவான். நன்றி, ஜெயஹிந்த். அப்புறம் ஒரு சின்ன வேண்டுகோள், கள்ளக்குறிச்சியில எனக்கு அறுபது பேரை தாண்டி இறந்துருக்காங்க, அறுபத்தி ரெண்டு. அதுக்காக நம்ம அறம் செய் குழு சார்பாக எல்லாரும் ஒரு நிமிஷம் அவங்களுக்காக மௌன அஞ்சலி செலுத்தலாம் நினைக்கிறேன். ஏங்க செத்